எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். ஆளும் திமுக கட்சிக்கு என்ன நினப்புன்னா, அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரர்கள் மாதிரியும் நீதிமன்ற நீதிபதிகளும் இவங்ககிட்ட நடந்துக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அது மாதிரி நடந்துக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஆதரவாக நடந்தாக்கா நீதிமன்றம் தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம், மதிக்கிறோம் அப்படின்னு உடனே செயல்படுத்துகிறாங்க. இவங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்ததுன்னா உடனே அவங்கள வந்து எதிர்க்கிறாங்க. அது எதிர்க்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஆர்எஸ்எஸ்காரங்க, பிஜேபிக்காரங்க, இவங்க மத கலவரம் பண்ண தூண்டுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு வந்து பேரை வைக்கிறாங்க. முருகர் பக்தர்கள்லாம் ஆசைப்படுறாங்க, திருப்பரங்குன்றத்தில் விளக்கு ஏற்றணும், கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கு ஏற்றணும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. என்னமோ காரணத்துக்காக அதை நிறுத்திட்டாங்க. இனிமேல் வந்து ஏற்றணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஆனால் அவங்களா போயிட்டு ஏற்றலை, தீபத்தை ஏற்றலை, தன்னிச்சையாக போய் ஏற்றாமல் அவங்க நீதிமன்றத்தில் போயிட்டு அனுமதி கேட்குறாங்க. அந்த வழக்கறிஞர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து விசாரிக்கிறாரு. அவர் நேரடியாக போயிட்டு ஆய்வு பண்ணுறாரு. ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இங்கே தீபம் ஏற்றுறதுனால பக்கத்தில் இருக்கிற தர்காவுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு பார்க்குறாரு. எந்த பிரச்சனையும் இல்லை, இஸ்லாமியர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, கோயில் நிர்வாகத்துக்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பத்து பேர் போயிட்டு தீபத்தை ஏற்றிட்டு வாங்கன்னு அந்த நீதி அரசர் சொல்கிறாரு. ஆனால் கோவில் நிர்வாகம் அதை செய்ய மறுக்குது. ஏன் செய்ய மாட்டேங்குதுன்னாக்கா மத கலவரம் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த இஸ்லாமியர்களும் எதிர்க்கலை. ஏன் எதிர்க்கலைன்னா அதனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க வந்து சட்டப்படி தான் அவங்க வந்து விளக்கு ஏற்றலான்னு சொல்கிறாங்க. அவங்க தர்காலேருந்து ஒரு இருபது அடி முப்பது அடி விட்டுட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலான்னு சொல்லி இது ஒரு தீர்ப்பு வந்திருக்கு ஏற்கனவே. அதன் அடிப்படையில் தான் அங்கே வந்து தீபம் ஏற்றலான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இஸ்லாமியர்கள் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஏன்னா அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஆனால் இந்த ஆளும் கட்சி இருக்கே, இந்த ஆளும் திமுக கட்சி இருக்கே, இதை வச்சு நம்ம எப்படி அரசியல் பண்ணலாம், எப்படி சிறுபான்மையினர் ஓட்டுக்களை வந்து நம்ம மொத்தமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ விஜய் வந்துட்டார், அவருக்கு கொஞ்சம் ஓட்டு போயிட போகுதுன்னு பயம். பயந்துக்கிட்டு இவங்க இதை வச்சு என்ன அரசியல் பண்ணலான்னு சொல்லிட்டு மத கலவரத்தை தூண்டுறாங்கன்ட்டு அந்த பக்தருங்க மேலே பழிய போடுறாங்க, அந்த ஜட்ஜு மேலே பழிய பழிய போடுறாங்க. அங்கே ஒரு கலவரமும் நடக்கலை. அவங்கள மேலே விடாமல் தடுக்கிறதுனால போலீஸ்க்கும் அந்த பக்தர்களுக்கும் தான் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இஸ்லாமியர்கள் ஒருத்தரும் எதிர்க்கலை. ஏன்னா எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு இதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த ஆளும் திமுக ஓட்டுக்காக எந்த அளவுக்கு இறங்கி போகணுமோ, எந்த அளவுக்கு இந்துக்களுடைய ப இந்துக்களுடைய மனசை நோகடிக்கணுமோ அந்த அளவுக்கு நோகடிக்குது. எதுக்காகனா எல்லாமே அந்த சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தான். திமுகவுக்கு இந்துக்கள் ஓட்டு பற்றி கவலையே இல்லை. ஏன்னா எப்படியாவது இந்துக்கள் ஓட்டு வந்துடும். அது எப்படி வரும்னாக்கா, அவங்க ஒரு ஒரு தொகுதியாக நிற்க வைக்கிற வேட்பாளர்லாம் அந்த தொகுதிக்கு உட்பட்ட ஜாதியை ஜாதிக்காரர்களாக பார்த்து நிற்க வைக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, அங்கே இந்து முஸ்லீமெல்லாம் பார்க்குறதில்ல, ஜாதி அடிப்படையில் ஓட்டு போடுறாங்க. அதனால் இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஓட்டும் இவங்களுக்கு வந்துடுது. ஜாதி இல்லை, ஜாதி ஒழிப்போம், ஜாதி ஒழிப்போம்னு பேர் அளவில் பேசிக்கிட்டு எங்கெங்கே வேட்பாளர் நிற்கிறாங்களோ அந்த தொகுதியில் எந்த ஜாதிக்காரருக்கு வந்து அதிக செல்வாக்கு இருக்கோ அந்த ஜாதிக்காரரை அந்த ஜாதிக்காரரை வேட்பாளரை நிற்க வச்சு இவங்க இந்துக்கள் ஓட்டு வாங்கிடுறாங்க. அதனால தான் இவங்க இந்துக்களை பற்றி கவலைப்படுறதே இல்லை. மொத்தமாக சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப பெரிய தியாகி மாதிரியும் இஸ்லாமியருக்கெல்லாம் இவங்க வந்து பாதுகாவலர் மாதிரியும் சும்மா வேஷம் போடுறாங்க. திருப்பரங்குன்றம் மலை மேலே தீபம் ஏற்றுறதுனால இஸ்லாமியருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் அவங்க எதிர்க்கலை. பிரச்சனை வர மாதிரி இருந்தாக்கா இந்த நீதியரசரும் தீபம் ஏற்ற சொல்லியிருக்க மாட்டார். பிரச்சனை இல்லைங்கிறதுனால தான் அவர் வந்து அனுமதி கொடுக்குறாரு தீபம் ஏற்றுறதுக்கு. ஆனால் சில பேர் இந்த திமுகவுக்கு ஆதரவாக இருக்க இஸ்லாம இஸ்லாமியர்களாக இருக்காங்க பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள் திமுககாரங்க வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்துக்கள் ஓட்டு வரலன்னா கூட பரவாயில்ல, இந்துக்களை எதிர்க்கிறாங்க பாருங்கள், இவங்க தான் உண்மையான இஸ்லாமிய ஆதரவாளர்கள், இந்த கட்சி தான் உண்மையான இஸ்லாமியருக்கு ஆதரவாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் விஜய் வந்து இஸ்லாமியருக்கு எதிரானவர்னு சொல் காட்டணுன்றதுக்காக என்ன சொல்கிறாங்க, விஜய் பாருங்கள் குரல் கொடுக்கவே இல்லை, இதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. விஜய் ஏன் பேச மாட்டேங்கிறாருன்னா, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க வந்து தீபம் ஏற்றலான்னு கோர்ட்டில் ஆர்டர் போட்டிருக்காங்க, அதனால் அவர் வர வேண்டிய அவசியம் கிடையாது. இஸ்லாமியருக்கு பிரச்சனை இருந்தால் அவர் கண்டிப்பாக வந்திருப்பார். இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்தால் யாரும் வந்து தீபத்தை ஏற்றுன்னு சொல்ல மாட்டாங்க. இந்துக்களும் அந்த அளவுக்கு போயிட்டு பிரச்சனை பண்ணுறவங்க கிடையாது. எல்லாரும் வந்து ஒத்துமையாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க, ஒத்துமையாக தான் இருக்காங்க. இந்த திமுக காரங்க தான் பிரச்சனை பண்ணி ஓட்டுக்காக பிரச்சனையை உருவாக்குறாங்க. கரூர் சம்பவத்தில் விஜய்க்கு எதிராக ஜட்ஜு பேசியிருந்தார், நீதிபதி பேசியிருந்தார். வழக்குக்கு சம்மந்தம் இல்லாததெல்லாம் அவர் பேசியிருந்ததுனால சில பேர் வந்து கருத்து தெரிவித்தாங்க. நீதிபதி வந்து வழக்குக்கு சம்மந்தமாக தான் பேசணும், மற்றதெல்லாம் பேசக்கூடாதுங்கிற மாதிரி அவங்களோட கருத்தை தெரிவித்தாங்க. உடனே தமிழக அரசு என்ன பண்ணுச்சு, நீதிபதியை வந்து அவமதிச்சாங்க அப்படின்னுட்டு நிறைய பேரை கைது பண்ணாங்க. ஆனால் இப்போது மதுரையில் வந்து அந்த ஜட்ஜு சொல்கிறாரு, நீங்கள் தீபத்தை ஏற்றலாம், இதனால் பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாரு. கோயில் நிர்வாகத்துக்கிட்ட சொல்கிறாரு. அதை வந்து தடுக்கிறாங்க, தமிழக அரசு தடுக்குது. இது நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா? நீதிபதி அவமதிக்கிறது இல்லையா? அப்போ இவங்க செஞ்சால் சரி, மற்றவங்க செஞ்சால் தவறா?
சென்னையில் தூய்மை.
பணியாளர்கள் வந்து பதினஞ்சு இருபது நாளாக போராட்டம் நடத்தினாங்க. வெயிலிலும் மழையிலும் அங்கே உட்காந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து அவங்களெல்லாம் இழுத்துக்கிட்டு போகிறாங்க. கேட்டாக்கா நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க, நீதிமன்றத்தில் அவங்கள கலைக்க சொல்லிட்டாங்க, நீதிமன்ற பேச்சை நம்ம கேட்கணும் அப்படின்னு எல்லாரையும் தர தரன்னு இழுத்துக்கிட்டு கத்த கதற அப்படியே இழுத்துக்கிட்டு போனாங்க. நடு ராத்திரியில் இழுத்துக்கிட்டு போனாங்க. நீதிமன்றத்தோட பேச்சை நம்ம மீற முடியாது அப்படின்ட்டு அப்படியே சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிற மாதிரி அவங்க செயலை செஞ்சாங்க. இவங்களுக்கு ஆதரவாக வந்தால் உடனே நீதிமன்றத்தை மதிப்பாங்க, இல்லைன்னா இவங்க வந்து நீதிமன்றத்தையே திட்டுவாங்க.
திமுக கூட்டணி இருக்கிற திருமாவளவன் என்ன சொல்கிறாரு பாருங்கள். அவர் வந்து விமர்சனம் பண்ணுறாரு நீதிபதியை. தீபம் ஏற்றலான்னு அனுமதி கொடுத்த நீதிபதியை சொல்கிறாரு, அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்காரரு, அவர் வந்து கலவரத்தை தூண்ட பார்க்குறாரு, அவர் வந்து நீதிபதி பதவியிலேருந்தே அவர் எடுக்கணும், அவர் நீதிபதி பதவி அவருக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. திருமாவளவனுக்கு விம நீதிபதியை விமர்சனம் பண்ணுற தகுதி இருக்கா? அதை தான் நம்ம கேட்குறோம். ஏன்னா நீதிமன்றத்துக்கு முன்னாடியே இவருடைய ஆட்கள் வந்து ஒரு வழக்கறிஞரை தெத்தி தெத்தி அடிக்கிறாங்க. அவர் உயிருக்கு பயந்துக்கிட்டு பார் கவுன்சிலர் உள்ளே ஓடுறாரு. இதையெல்லாம் இவர் காருக்குள்ளே உட்காந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தார். கேட்டாக்கா நான் வந்து கார் கண்ணாடி மூடி இருந்தது, வேர்வையை தொடச்சிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னவர். அதுவும் இல்லாமல் ரெண்டு தட்டு தான் தட்டணும் அப்படின்னு வருத்தம் வேறப்பட்டார். இவரெல்லாம் வந்து நீதிபதியை விமர்சனம் பண்ணுறதுக்கும் அவருடைய பதவியை பறிக்க சொல்கிறதுக்கும் தகுதி இருக்கா இவருக்கு? இந்த ஆளும் திமுக கட்சி என்ன நினைக்குதுன்னா, இவங்க கூட கூட்டணியில் இருக்கிறவங்கெல்லாம் இவங்களுக்கு எப்படி முட்டு கொடுக்குறாங்களோ, இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் சிங்சாக் போடுறாங்களோ, ஜால்ரா போடுறாங்களோ, அதே மாதிரி தான் நீதிமன்றமும் நீதிபதியும் இவங்கக்கிட்ட இருக்கணும்னு நினைக்க நினைக்கிறாங்க. அப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இவங்களுக்கு இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த தீர்ப்பு தான் அவங்க சொல்லணும். இவங்களுக்கு எதிராக அவங்க சொல்லக்கூடாது. இவங்களுக்கு எதிராக அவங்க சொல்லிட்டா உடனே ஆர்எஸ்எஸ்காரங்க மத கலவரத்தை தூண்டுறாங்க, இஸ்லாமியருக்கு எதிரானவங்க, நாங்கள் தான் இஸ்லாமியரோட பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்துடுவாங்க. கரூரில் இப்போ வந்து விசாரணை தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஓய்வு பெற்ற நீதிபதி நேரடியாக போயிட்டு விசாரணை பண்ணுறாரு. அங்கே இருக்கிற மக்கள்கிட்டலாம் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் கழுத்தை நெரிச்சாங்க, எங்கள் செயினை பறித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் கிட்டலாம் விசாரணை பண்ணுறாரு. கிட்டத்தட்ட இது எப்படி போகுது இந்த விஷயம்னா, திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. எதில் தப்பிச்சாலும் திமுக இந்த வழக்கில் தப்பிக்க முடியாது. அவங்களுடைய உண்மையான முகம் வெளியில் வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.